இரவோடு இரவாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பலதரப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த எஃப்ஜே மற்றும் வியனாக்கு நடுவுல காதல் அரும்புமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒருத்தன் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு இறங்கி மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் எப்படி எப்படியெல்லாம் மாமா வேலை பார்த்தான், இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கி என்ன அத்துமீறி இந்த வியனா கிட்ட நடந்துகிட்டான், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல காதல் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோல தெளிவாக பார்க்க இருக்கிறோம். ஸ்ட்ரிப் கிளப் டான்சர் அப்படின்னு வியனா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தப்ப பேசினவன் தான் இந்த பொறுக்கி எஃப்ஜே. இவன் பேசினதை கேள்விப்பட்ட வியனா எல்லாரையும் கூட்டு நிக்க வச்சு அவனை நாக்க புடிங்கிட்டு சாவற மாதிரி கேட்டுச்சு. என்ன ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் இன்ஸ்டாகிராமே எங்க வீட்டுல வந்து யூஸ் பண்ண விட்டாங்க. இந்த பிக் பாஸ்ன்ற மேடை எனக்கு எளிதில் கிடைக்கல. நான் எல்லாத்தையும் தாண்டி என்னுடைய ஐடென்டிட்டியை மறைச்சு, அந்த பொண்ணுடைய உண்மையான பேர் வேற, அவங்க அந்த பேரை மறைச்சு வியனான்ற பேரை வச்சுக்கிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து சாதிக்கணும் அப்படின்னு வந்த பொண்ணு. அதனால நீங்க என்ன இப்படி தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணீங்கன்னா வெளியில வந்து என்னோட பேர் ரொம்ப கெட்டு போயிடும், இந்த மாதிரி வேலையை செய்யாதீங்க அப்படின்னு எஃப்ஜேவை காரி துப்பி இருக்கும் வியனா. நம்ம கை தட்டி அப்ரிஷியேட் பண்ணோம், வியனா வேற லெவல்ல ஒரு சம்பவம் பண்ணிருச்சுப்பா, தனக்காக பேசியிருக்குப்பா அப்படின்னு. ஆனா அதே பொறுக்கியோட சேர்ந்து லவ் கண்டென்ட்டை பண்றதுக்கான முயற்சியை வியனா பண்ணுன்னு நம்ம சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. பிக் பாஸ் சீசன் செவன் தமிழ்ல மாயான்னு ஒரு கேரக்டர் இருந்துச்சு. அதுக்கு வேலையே என்ன தெரியுமா? ஒரு ஆம்பளை பொம்பளை இருந்தாங்கன்னா ரெண்டு பேருக்கு நடுவுல கனெக்ஷன் கொடுத்து விட்டு நீங்க ரெண்டு பேரும் லவ் கண்டென்ட் பண்ணுங்க, வெளியில மக்கள்கிட்ட பயங்கர ரீச் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏத்தி விட்டு அவங்க லைஃபையே காலி பண்றதுதான். இதுல பல பேருடைய வாழ்க்கை சீரழிஞ்சிருக்கு சீசன் செவனுடைய கண்டஸ்டன்டனுடைய வாழ்க்கை. அதே மாதிரி சீசன் நைனுடைய மாயா யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மாமா விக்கல்ஸ் விக்ரம் தான். இவன் நைட்டு உக்காந்து சுபிக்ஷா வியனா இவங்க கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். அப்படி பேசும்போது ஒரு கதை சொல்றான். ஒரு படம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரீம்லி ஆட்டிடியூடா இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல முதல்ல மோதல்ல தான் ஆரம்பிக்கும், அது வந்து காதல்ல போய் முடியும். அதே மாதிரிதான் நீயும் எஃப்ஜேவும் உங்க ரெண்டு பேருக்கும் ஆரம்பத்துல முட்டிக்கிச்சு, ஆனா இப்ப வந்து அது காதலை நோக்கி தான் போகுது அப்படின்னு அந்த பொண்ணை ஏத்தி விடுறான். அந்த பொண்ணுடைய நெஞ்சில நஞ்ச விதைக்கிறான். வியனா சொல்லுது, இல்ல நான் எஃப்ஜேவை வந்து அண்ணன் தானே கூப்பிடுறேன், நீ எஃப்ஜேவை மட்டுமா அண்ணன் கூப்பிடுற, இருக்கிற எல்லாரையும் தான் அண்ணன் கூப்பிடுற, அதுக்காக நீ எஃப்ஜேவை அண்ணன் நினைக்கிறேன்னு அர்த்தம் கிடையாது அப்படின்னு எப்படியெல்லாம் கரப்ட் பண்றான் பாருங்க அந்த பொண்ணோட மனசை. அதுக்கப்புறம் சுபிக்ஷா சொல்லுது, இவளோட ரேஞ்சுக்கு எஃப்ஜே எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, இவ வந்து ஒரு ஹீரோயின் ஆகணும் அப்படின்ற அளவுக்கு போய்கிட்டு இருக்கா, இவளை போய் நீங்க எஃப்ஜேவோட கம்பேர் பண்றீங்களேன்னு அந்த பொண்ணும் கேக்குது. நீ ஒண்ணு பண்ணு, நீ வந்து எஃப்ஜேவை லவ் பண்ணு, கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி கோர்த்து விடுறாங்க. டேய் நோக்கியா கனெக்டிங் பீப்புள் அப்படின்ற மாதிரி என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஆதிரேன்ற பொண்ணு ஏற்கனவே இவன் கூட சேர்ந்து லவ் கண்டென்ட் பண்றேன்னு எவிக்ட் ஆகி வெளியில போயிடுச்சுடா. இந்த வியனாங்கிற பொண்ணு தன்னுடைய அடையாளம், தன்னுடைய மதம் எல்லாத்தையும் மாத்திக்கிட்டு, தன்னுடைய பேரையும் மாத்திக்கிட்டு பிக் பாஸ் மாதிரியான பிளாட்ஃபார்ம்குள்ள வந்து ரொம்ப பெருசா சாதிக்கணும் அப்படின்னு அவங்க வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் சண்டை போட்டு வந்து ஒரு கேமை விளையாடிக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணை இப்படி திசை திருப்பி விடுறியே, எவ்வளவு பெரிய கேவலமான நபர் இந்த விக்கல்ஸ் விக்ரம்ன்றவன், எவ்வளவு விஷம் பாருங்க அவன். இவன் வீட்டு பொம்பளைங்க, இவன் வீட்டு பெண்கள் யாராவது அந்த இடத்துல இருந்தா எஃப்ஜேன்ற பொறுக்கி மாதிரியான ஒருத்தனை நீ லவ் பண்ணிரு அப்படின்னு சொல்லுவானா அவன்? அப்படி சொல்றான் அப்படின்னா வியனாவை வந்து எஃப்ஜேவை லவ் பண்ண வச்சு ஆதிரையை எப்படி காலி பண்ணி வெளில அமிச்சாங்களோ அதே மாதிரி வியனாவையும் அனுப்பிடணும். அதுதான் இவனுக்குள்ள இருக்கக்கூடிய கேவலமான எண்ணம். வெளியில என் தங்கச்சிங்க ரெண்டு பேரு அப்படின்னு இவன் நடிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப நமக்கு சந்தேகம் வருது, சுபிக்ஷாவை சேலை கட்டி கொண்டு போய் திவாகருக்கு முன்னாடி அந்த பாட்டில் டாஸ்க்ல நிறுத்தி இனிமே நான் உங்களை வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவேன் அப்படின்னு இவன் பண்ண வச்சானே. அப்ப இவன் எந்த நினப்புல பண்ண வச்சான்? சுபிக்ஷாவை திவாகரோட ஒரு கண்டென்ட்டை பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காக இவன் இறங்கி கேவலமான வேலையை இவன் பார்த்திருக்காங்கிறது இப்ப புரியுதா? வியனாவை எஃப்ஜேவோட கோர்த்தோட பார்த்தான். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த டாஸ்க்ல திவாகரோட சுபிக்ஷாவை கோர்த்துட பார்த்திருக்கான். அப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இளம் பெண்களை தப்பான பாதையை நோக்கி திருப்புற மட்டமானவன் தான் இந்த விக்கல்ஸ் விக்ரம். இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கி வியனா கிட்ட தொடர் சில்மிசங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டே இருக்கான். எந்த ஒரு பெண்ணையும் டச் பண்ணாம இவனால பேசவே முடியாது போல இருக்கு. வியனா கண்ணாடி முன்னாடி நின்னுகிட்டு இருக்கு. பின்னாடி போய் நின்ன இந்த எஃப்ஜே பொறுக்கி வியனாவுடைய இந்த இடத்துல டச் பண்றான். டச் பண்ணி இந்த இடம் மட்டும் என்ன வித்தியாசமா இருக்கு, இந்த இடத்துல நீ மேக்கப் போடலையா அப்படின்னு கேக்குறான். ஆக்சுவலா எனக்கு பிம்பிள்ஸ் இருக்குல்ல, அதனால நான் அந்த இடத்துல மேக்கப் போடாம இருக்கேன் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுது. ஏண்டா கண்ணுக்கு கீழே அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணுக்கு தெரியாதா? நீ தொட்டு பார்த்து அந்த இடத்த சொல்லணுமா? இது ஒரு இடம் இல்ல ரெண்டு இடம் இல்ல, தொடர்ந்து அந்த பொண்ணை டச் பண்ணணும் அப்படிங்கிற இன்டென்ஷன்ல பல தடவை இந்த வேலையை பண்ணியிருக்கிறான் அவன். இதே மாதிரி நேத்து நைட்டு உட்காந்து மாவாட்டிக்கிட்டு இருக்கு அந்த பொண்ணு. உரல் இருக்குல்ல, அந்த உரல்ல வந்து மாவாட்டிக்கிட்டு இருக்கு. அப்ப இவன் பக்கத்துல உட்காந்துருக்கான். ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. அப்ப வியனாவுடைய முடி வந்து முன்னாடி விழுந்துருது கண்ணுக்கு முன்னாடி. அதை சொன்னா அந்த பொண்ணு கரெக்ட் பண்ணி எடுத்து அது பாட்டுக்கு வந்து கரெக்ட் பண்ணி வச்சுக்க போகுது. இவர் வந்து கையை எடுத்து கொண்டு போய், இவர் ஹீரோ இல்ல, அவங்க ஹீரோயின், இவர் ஹீரோ, அதனால இவர் போய் தான் அட்ஜஸ்ட் பண்ணி விடுவாரு. இதெல்லாம் என்ன அப்படின்னா, அந்த சீசன் செவன்ல நிக்சன் அப்படின்றவன் பிசிக்கல் டச் பண்ணி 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 அதை ஒரு பழக்கமாக்குறது. அது மாதிரி வந்து அவன் பண்ணிக்கிட்டு இருந்தான் சீசன் செவன்ல இந்த பொறுக்கி நிக்சன் அப்படின்றவன். இதே மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க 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 அது நார்மலைஸ் ஆயிடும். அந்த பொண்ணு வந்து இவன் நம்மளை தொட்டு பழகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துருவாங்க. அதை இவன் தொடர்ந்து வியனா கிட்ட பண்ணிக்கிட்டே இருக்கான். வியனா வந்து அவன் அண்ணன் நினைக்குதா, அது அண்ணன் தான் சொல்லுது. யாருக்கிட்ட? விக்கல்ஸ் விக்ரமிட்ட நான் அவன் அண்ணன் தானே சொல்றேன் அப்படின்னு. ஆனா சுற்றி நடக்கிறது இந்த பொறுக்கி எஃப்ஜே அந்த பொண்ணுகிட்ட பிஹேவ் பண்றது, இந்த விக்கல்ஸ் விக்ரம்ன்றவன் நடுவுல நின்று மாமா வேலை பாக்குறது, இதெல்லாம் கண்டிப்பா அந்த க்ளோஸ்டு என்விரான்மெண்ட்ல ஒரு பொண்ணுடைய மனதை கரப்ட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்ப எஃப்ஜேவோட நம்ம வந்து லவ் கண்டென்ட் பண்ணாதான் ரொம்ப நாள் சர்வே பண்ண முடியுமோ? அந்த பொண்ணுக்கு நூறு நாள் இருக்கணும். நம்ம அதுக்காக நம்மளுடைய அடையாளம் எல்லாத்தையும் மாத்திட்டு ஒரு தியாகத்தை பண்ணிட்டு அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அந்த பொண்ணு இருந்துட்டு இருக்கு. இவங்க கரப்ட் பண்ணி விட்டு அந்த பொண்ணை தப்பான திசையில போக வைக்கிறதுக்கு அனைத்து முயற்சியும் பண்ணிக்கிட்டே இருக்கிறானுங்க. நம்ம உண்மையிலேயே நினைச்சோம் வியனா ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன் அப்படின்னு. இந்த பொறுக்கியோடலாம் உன் கான்வர்சேஷன் வச்சுக்கிறதுக்கே உனக்கு வேலை இல்லம்மா, நீ கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்க, கரெக்டான நபர்களை பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்க. நீ வந்து பலவீனமா எஃப்ஜே வந்து ஒரு கண்டென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க கூட பண்ண அப்படின்னா ஆதிரை மாதிரி நீயும் பிக் பாஸ் வீட்டை விட்டு கெட்ட பேரோட தான் வெளியில வரணும். நம்ம திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, ஒரு ரிலேஷன்ஷிப்ன்றது இயல்பா கிரியேட் ஆகும் போது தான் அது அழகா இருக்கும், ஆடியன்ஸால கொண்டாடப்படும். மாறாக கண்டென்ட்டுக்காக நீங்க ஒரு விஷயத்தை செய்றீங்கன்னா கண்டிப்பாக அது பிக் பாஸ் ஆடியன்ஸால புறக்கணிக்கப்படும். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா இந்த எஃப்ஜே மற்றும் ஆதிரை. ஆதிரை பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலேயே ஒரு பாய் ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு கண்டென்ட்டுக்காக எஃப்ஜே கூட பழகுனது மிகப்பெரிய அளவுல ஆடியன்ஸுக்கு மத்தியில எதிர்ப்பை ஏற்படுத்துச்சு. ஆதிரை பிக் பாஸ் வீட்டுக்கு விட்டு வெளியில வருவதற்கு முக்கிய காரணமாகவும் அமைந்தது. அதே மாதிரி தான் வியனா ஒரு எய்மோட உள்ள போயிருக்கிறாங்க. தன்னுடைய அடையாளத்தை மாத்தி, பேரை மாத்தி, கெட்டப்ப மாத்தி, செட்டப்ப மாத்தி, அப்பம் வச்ச பேரை மாத்தி அப்படின்னு சொல்லி உள்ள ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டான ட்ராக்ல போய்கிட்டு இருக்கிற வியனாவுடைய கவனம் எஃப்ஜே மேல திரும்பி அவங்க லவ் கண்டென்ட்டுக்குள்ள போனாங்கன்னா ஆதிரை மாதிரி அடுத்த ஒரு வாரத்திலயோ ரெண்டு வாரத்திலயோ பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போவது உறுதி. அதற்கு முக்கிய காரணமாக இருக்க போறது இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல மாமா வேலை பார்த்த விக்கல்ஸ் விக்ரம். விக்கல்ஸ் விக்ரம்ன்றவன் நீங்க நினைக்கிற அளவுக்கு சத்தியமா நல்லவன் கிடையாது. அவன் சுபிக்ஷா விஷயத்திலேயே திவாகரோட சுபிக்ஷாவை கோர்த்து விடணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பொண்ணுக்கு சேலை கட்டி கொண்டு போய் நிறுத்தி கேவலமான ஒரு வேலையை பார்த்தான். இப்ப வியனாக்கும் எஃப்ஜேக்கும் நடுவுல கனெக்ஷனை கொடுத்து வியனாவுடைய கேமை காலி பண்ணணும்னு நினைக்கிறான். எந்த அளவுக்கு கேவலமான நபர் அப்படிங்கிறத மக்களாகி நீங்க தெரிந்து கொள்ளணும். இந்த வியனா மற்றும் எஃப்ஜே இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நடக்கக்கூடிய இந்த லவ் கண்டென்ட், அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல மாமா வேலை பார்த்த விக்ரம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.